தமிழே, உன் பெயரால் ஊற்றெடுத்து ஓடுகிறேன் நதியாக. எண்ணுவது முன்னையே, எழுதுவது முன்னையே, உண்ணுவது முன்னையே, உயிர்ப்பது முன்னையே என்று என்னை முழுதாய் ஆட்கொண்ட தமிழன்னையே, உனக்கு என் முதல் வணக்கங்கள். முக்கனிகளில் சிறந்தது மா, ஆங்கில மாதங்களில் சிறந்தது மே, தமிழர்கள் கொண்டாடும் தமிழ் மாதங்களில் சிறந்தது தை. இம்மூன்றெழுத்தையும் சேர்த்து மாம மாமேதைகளாக அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை கூறிக்கொண்டு எனது பார்வையில் தூரனின் படைப்பில் கலைக்களஞ்சியம் பற்றி பேச வந்துள்ளேன். தூரன் என்ற ஒரு தூய்மை திலகம், செந்தமிழ்நாடே அவரது சிந்திக்கும் உலகம். கற்றது கணிதம், பெற்றது புனிதம், வடித்தது களஞ்சியம், பிடித்தது குழந்தைகள், ஆய்ந்தது அறிவியல், தோய்ந்தது தமிழிசை, பருகியது பாரதியை, உருகியது பக்தியினால், வித்தகம் பழமொழியில், புத்தகம் படிவழியில், பழகலை பற்கலைக்கழகத்தில் பார்த்தால் அங்கே தூரனர் உருவார். திலகர் தூவிய விதை பல தேசபக்தர்களை நாட்டில் உருவாக்கியது. மகாகவி பாரதியார் எழுப்பிய கனல் பல நூறு இளைஞர்களை கிளர்த்தெழச் செய்தது. இந்த இளைஞர்களில் சில நூற்றாண்டு விழா கொண்டாடும் அளவிற்கு சாதனை புரிந்தார்கள். அவர்களுள் மாபா பெரியசாமி தூரனை தமிழுலகம் என்றும் மறக்க முடியாது. கலைக்களஞ்சியத்தின் தலைவன் என்றே அவர்களை கூறலாம். மகாகவி பாரதியார் மறைந்த பொழுது கல்லூரி மாணவராக விடுதலை வேட்கையுடன் இருந்த பெரியசாமி தூரன் தமிழ் இலக்கியத்தில் பன்முகத்தில் தொண்டாற்ற வேண்டும் என்ற லட்சியத்தை வளர்த்து கொண்டார். இவரின் சாதனை கலைக்களஞ்சியம் தயாரித்தது. தமிழ் மொழிக்கே அது தனி பெருமையாகும். ஆங்கில மொழியில் ஆங்கில மொழிக்கு பெருமை சேர்ப்பது அம்மொழியில் மிக தூய்மையாக தயாரிக்கப்பட்ட பல்வேறு கலைக்களஞ்சியங்களே. புக் ஆஃப் நாலேஜ், டிக்ஷனரி மற்றும் என்சைக்ளோபீடியா என்றெல்லாம் பெருமையாக பேசப்படும் தகவல் அகராதி. இதெல்லாம் என்ன கலை கலைக்களஞ்சியம்? நான் உருவாக்குகிறேன் கலைக்களஞ்சியம் என்று அவருக்கு இணையாக தமிழில் கலைக்களஞ்சியம் உருவாக்க திட்டமிட்டார். கலைக்களஞ்சியமா? அப்படி என்றால் கலைக்களஞ்சியம் என்பது எழுத்து வடிவில் உள்ள அறிவு தொகுப்பு ஆகும். கலைக்களஞ்சியம் பல துறை அறிவை உள்ளடக்கியதாகவோ, ஒரு குறிப்பிட்ட த துறைக்கென தனிப்பட்டு அமைந்ததாகவோ, அல்லது ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதி இனம் குறித்தோ அமையலாம். கலைக்களஞ்சியம் அகர வரிசையிலோ துறை வரிசையாகவோ இருக்கலாம். ஆனால் தற்பொழுது காலகட்டத்தில் அகர வரிசையில் ப அகர வரிசையில் தொகுக்கப்பட்ட கலைக்களஞ்சியங்களே பெரும் பெருமளவில் பயன்படுத்தப்படுகிறது. பழந்தமிழ் இலக்கியங்களை ஏட்டுச்சுவடியிலிருந்து தயாரிக்கும் பணியில் உ வே சாமிநாதன் ஈடுபட்டது போல அறிஞர் பெரியசாமி தூரன் பொறுமையுடன், சலிப்பின்றி, ஊக்கத்துடன் கால் கலைக்களஞ்சியத்தை தயாரித்ததற்கு தமிழகம் காலாகாலத்திற்கும் நன்றியுடையதாக இருக்க வேண்டும். காந்திய செல்வர் போ திருக்கூட சுந்தரம் போன்ற அறிஞர்களுடன் பேருதவியுடன் கலை களஞ்சியம் தயாரிக்கப்பட்டது. கலைக்களஞ்சியம் நிறைவேறிய பிறகு தொடர்ந்து குழந்தைகள் கலைக்களஞ்சியமும் தொகுக்கும் பணி தொடங்கப்பட்டது. அந்த பணியும் தூரனிடமே ஒப்படைக்கப்பட்டது. இப்படி தமிழுக்காக பல படைப்புகளை படைத்த தூரனுக்கு இந்த நேரத்தில் நன்றி கூற நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
உயிரெழுத்தில் தொடங்கி மெய்யெழுத்தை சேர்த்து உயிர்மெய் எழுத்தாக வார்த்தைகளை தொடுத்து செந்தேனாக இனிக்கும் செந்தமிழில் என் உரைது முடித்த நன் மகிழ்ச்சியுடன் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.